விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குறைந்த மணி நேரமே ஓடிய Kirloskar Mega T15 power tiller ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விசையில் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. 2022 model Kirloskar Mega T15 power டில்லருங்க. 15 HP திறன் கொண்ட Kirloskar Mega T15 power டில்லருங்க. வண்டியோட யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா புழுதி ஓட்டிக்கலாம், சேடை ஓட்டிக்கலாம், வட்டப்பாத்தி போட்டுக்கலாம், பருத்தி, வாழை, கரும்பு போன்ற செடிகளுக்கெல்லாம் மண் அணைச்சிக்கலாம். டிப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா 1.5 டன் வரைக்கும் வெயிட் இழுக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. அனைத்து விதமான வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு திறமையான வண்டிங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வண்டி தெளிவாக வச்சிருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டியோட பெயிண்டெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ரீபெயிண்ட் பண்ணல. வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு 90% தெளிவாகவே இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 மணி நேரம் தான் வண்டி ஓடி இருக்கிறத வண்டியோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. அப்படிங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா கேஜி விலை இது எல்லாமே கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா கேட்குற அப்படிங்க. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டியோட உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஃபுல்லாக வண்டி செக் பண்ணி தரவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்டயும் ஏதாவது இதுமாரி பவர் டில்லர், பவர் வீடர் ஏதாவது விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோடதை விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.